இருந்து உங்கள் சகோதரி சுபா இளங்கோ அவர்கள். நாங்கள் ஒரு சிறிய ஜெபத்தோடு நன்றி செலுத்தி ஜெபித்து கர்த்தர் பாராட்டின தருணத்துக்காய் நன்றி செலுத்தி ஜெபித்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பாராட்டின கிருபை தருணத்துக்காய் என் தேவாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றி செலுத்துறேன் அப்பா. நீர் எவ்வளவும் எங்களுக்கு எவ்வளவாய் இறங்கி வந்து எங்களுக்கு கிருபையாய் நடத்தி கொண்டிருக்கிறீர். நாங்கள் எங்களுக்கு பாராட்டுற கிருபை கொஞ்சம் அல்ல கர்த்தாவே. மற்றவர்கள் பறிக்காதபடி, மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, மற்றவர்களுக்கு ஆண்டவரே நீர் காண்பிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விசேஷித்தமான கிருபைகளையும் விசேஷித்தமான தாலந்துகளையும் கொடுத்து விசேஷித்தவர்கள் என்று சொல்லி எங்களை நீங்க வைத்திருக்கிறீங்க. அதுக்காக நாங்க நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். இவ்வளவு ஒரு நல்ல தேவன் கரத்தில் நாங்கள் வரைந்திருக்கிறோம். அதற்காக கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது என்று சொன்னீரப்பா. அந்த மதில்களை கூட எங்களை அப்ப தாண்ட வச்சு அதை வெறும் படிக்கற்களா மாற்றி தர்ற நல்ல தெய்வத்துக்கு கூட ஸ்தோத்திரம். உடைய கரத்திலே சங்க வானொலியத்தை ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம். ஊழியத்தை செய்கிற லெஸ்லி பிரதரை ஒப்பு கொடுக்கிறோம். ரீட்டா சிஸ்டர், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உறவுகளுடன் ஊழியர்கள் எல்லாரையும் இடத்திற்கிறதுக்குள்ள தருகிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. எந்தெந்த தேசத்தில் எல்லாம் இணைந்து ஊழியங்களை செய்கிறார்களோ அந்த ஊழிய குடும்பங்கள், ஊழியங்களை, சபைகளை ஆசீர்வதிங்க அப்பா. கடுகிற அன்பு நேயர்களை ஆசீர்வதிங்க. மறு ஒளிபரப்புக்கு அப்புறம் நேயர்களையும் ஆசீர்வதிங்க. நம்முடைய திருக்கரத்துக்குள்ள தருகிறோம். நித்திய வெளிச்சத்தின் பகுதியையும் ஆசீர்வதிங்க. வெளிச்சத்துல வெளிச்சமாயிருந்து அப்பா ஒவ்வொரு பகுதிகளையும் நீங்க வார்த்தையானவர் எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நீங்க வெளிச்சம் கொடுத்து கொண்டிருக்கீங்க. அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். வெளிச்சத்தின் ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழிய தாசர்களையும் ஊழியங்களையும் குடும்பங்களையும் சபைகளையும் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். அவர்களை இன்னும் பெருக பண்ணுங்க. இன்னும் அவங்களுடைய சத்தியத்தை அறிகிற அறிவு வளர கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. நல்ல கருத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அடிமையும் ஒப்பு கொடுக்கிறேன். என் வாயின் வார்த்தையும் என் இருதயம் தியானம் ஒரு சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதாக. நீர் பெருகணும், நான் சிறுகணும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. கர்த்தர் நாம் மகிமைப்பட ஒரு பாடலை பாடி வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. எனக்குள்ளே ஜீவ ஊற்று அது வற்றாது ஒரு நாளும். எனக்குள்ளே ஜீவ ஊற்று அது வற்றாது ஒரு நாளும், அது வற்றாது ஒரு நாளும். என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது.
ஆனந்த தைலம் நானே, புலம்பலுக்கு எதிரானேன். ஆனந்த தைலம் நானே, புலம்பலுக்கு எதிரானேன். துதியுடை போர்த்திடுவேன், சாம்பல் நீக்கிடுவேன். துதியுடை போர்த்திடுவேன், சாம்பல் நீக்கிடுவேன். அலங்காரமாக்கிடுவேன், சபையை அலங்காரமாக்கிடுவேன். எனக்குள்ளே ஜீவ ஊற்று அது வற்றாது ஒரு நாளும். எனக்குள்ளே ஜீவ ஊற்று அது வற்றாது ஒரு நாளும், அது வற்றாது ஒரு நாளும். கனி கொடுக்கும் மரம் நானே, நாள்தோறும் புது கனி கொடுப்பேன். கனி கொடுக்கும் மரம் நானே, நாள்தோறும் புது கனி கொடுப்பேன். இலைகள் உதிர்வதில்லை, கனிகள் கெடுவதில்லை. இலைகள் உதிர்வதில்லை, கனிகள் கெடுவதில்லை. விருந்தும் மருந்தும் நானே, தேசத்திற்கு விருந்தும் மருந்தும் நானே. எனக்குள்ள ஜீவ ஊற்று அது வற்றாது ஒரு நாளும். எனக்குள்ள ஜீவ ஊற்று அது வற்றாது ஒரு நாளும், வற்றாது ஒரு நாளும். என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். செவ்வைப்படுத்தினால் செழிப்பு அந்த தலைப்புக்காக நாங்கள் கடந்த நாள் பார்த்தோம். இந்த நாளிலும் அந்த வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியிலே நாங்கள் தியானிப்போம். இந்த நாளும் செவ்வைப்படுத்தினால் செழிப்பு. செவ்வைப்படுத்துகிறார் யாரு என்று சொன்னால் இங்கே நெகேமியா. எப்படிப்பட்ட செவ்வைப்படுத்தல்? நெகேமியா புஸ்தகத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலோட்டமாக நான் சொல்லுகிறேன் அந்த கதை சுருக்கத்தை. நெகேமியா அங்கே பானபாத்திரக்காரனாய் இருக்கின்றான் அரண்மனையிலே. அங்கே ராஜாவுக்கு பானபாத்திரக்காய் இருந்தாலும் அவன் தன்னுடைய ஜனங்கள் எப்படிப்பட்ட சுகத்தோடு இருக்கிறான் என்று சொல்லி அவங்க விசாரிக்கின்றான். விசாரிக்கின்ற வேளையிலே அங்கே சிறை இருப்பிலிருந்து ஒரு மனிதன் மீட்டெடுக்கப்பட்டு மீண்டும் விடுதலை பெற்று வரும் பொழுது அவருடைய துக்கங்கள் துயரங்களை அங்கே இருக்கிற மக்களுடைய விசாரிக்கும் பொழுது அங்கே சொல்லுகிறார், அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, சிறையிருப்பிலே ஜனங்கள் போய்விட்டார்கள், அக்கினியினாலும் அதில் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு துக்க செய்தியை அங்க நெகேமியாவுக்கு சொல்லும் போது நெகேமியா இவ்வளவுதான் அரண்மனை இருந்தாலும் அவனுடைய உள்ளம் உடைந்து போகிறது, உடைந்து வேதனைப்பட்டு ஒரு குலைந்து போகிறான். அதை எப்படியாவது சுவைப்படுத்துண்ட பாரம், இந்த பாரம் நமக்கு ஏன் வர முடியாம இருக்கிறது? ஏன் இதை சுவைப்படுத்த நாங்க நினைக்கிறோம் இல்லை? இன்னைக்கு நாங்க எத்தனையோ ஜனங்கள் இன்றைக்கு துக்கத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு வியாதியோடு கண்விடப்பட்ட சொல். இன்னைக்கு நெகேமியா இந்த இடத்துல, நெகேமியா போல நாங்களை வைத்து இந்த இடத்துல பார்த்தா நாங்கள் எப்படி விசாரிக்கிறோம், விசாரிக்க தவறுகிறோமே. இன்னைக்கு நாங்க விரும்பினவர்களை விசாரிக்கின்றோம், நம்ம விசாரிக்கிறவர்களை தான் விசாரிக்கிறோமே தவிர இப்படிப்பட்ட உள்ளங்களை உடைந்து போய் உருக்குலைந்து போய் கைவிடப்பட்டு வேதனைப்பட்டிருக்க உள்ளங்களை நாங்கள் விசாரிக்க தவறு. ஏன்? நம்முடைய பணம் கொடுத்து விடுவோம் என்றுவா, இல்லை நம்முடைய பதவி குறைந்து விடுவோம் என்றுவா? இது ஒரு காரியம் நமக்குள்ள இருக்கிற மாமிசம் பலவீனப்பட்டது. அந்த பலவீனத்தை தாங்க மறுக்கின்றதா? ஆனா இன்றைய நெகேமியா ஒரு அரண்மனைக்குள்ள இருக்கிறார். பந்தி விசாரிப்புக்கு அந்த பந்து, அதாவது பானபாத்திரக்காரன் இருக்கிற ராஜாவுக்கு பானங்கள் பரிமாறுகிறார். அவர் அரண்மனை வாழ்க்கைக்குள்ள இருந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு விசாரிப்பு தெரியுமா? எப்படிப்பட்ட உள்ளம் துடிக்குது தெரியுமா? சுவைப்படுத்த நினைக்கின்றார். சுவைப்படுத்தினால் செழிப்பு, அவருடைய வாழ்க்கை செழிப்பாகிறது தேவனிடத்துல. அப்படிப்பட்ட செழிப்பை இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போன்றோம். இந்த இடத்துல நெகேமியா நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்று சொன்னா, அந்த செழிப்பை நீ காண வேணும் என்று சொன்னா, அது மற்றவர்களுக்கும் மற்றவர்களை சுவைப்படுத்தும் போல உன் வாழ்க்கை செழிப்பாகிறார். அப்படிப்பட்ட சுவைப்படுத்தலை இங்க நெகேமியா செய்தார் என்று சொன்னா, அந்த செழிப்பை காண என்ன காரணம் இருந்து சொன்னா, ஒன்று, அவர் விசாரிக்கிறவராயிருக்கிறார், மற்றோடைய சுக துக்கங்கள் வேதனைகளை பங்கெடுக்கிறவராயிருக்கிறார். இதுதான் நெகேமியா புஸ்தகம் நமக்கு முதல் அதிகாரத்தில அங்கே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் விசாரிக்கிற 2ஆம் வசனத்தை வாசிக்கின்றேன். சகோதரனாய் ஒருவன் ஆனானியும் வேறு சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவரிடத்திலே நான் சிறையிருப்பிலே மீண்டு தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன். நாங்கள் போன் வைத்திருக்கிறோம், ஆனால் போன் நமக்கு பிடித்தவர்களை பார்த்து முதல் தரம் அடிப்போம், எடுக்காவிட்டால் அடுத்த தரம் அடிப்போம், இல்லாவிட்டால் மாற்றி பொழுதுகளை மாற்றி அடிப்போம். நீங்கள் இந்த நேரத்துல பிஸியா இருப்பீர்களோ, இந்த நேரத்துல ஃப்ரீயா இருப்பீர்களோ என்று மெசேஜை போட்டாவது கேட்டு விடுவோம். கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு அந்த மாதிரி எங்களை மாத்திக்கொண்டு நாங்கள் அடித்தவர்களோடு கலைத்து விடுவோம். ஆனால் இங்கே நெகேமியாவுக்கு அப்படிப்பட்ட வசதி இல்லை. மீந்திருந்தவர்கள் நேரடியாகவே அங்கே என்ன செய்தார்? அந்த இடத்துக்குள் வரும்பொழுது விசாரிக்கின்றார். இந்த விசாரிக்கிற தன்மை நமக்கு இல்லாமல் போய் குறைந்து கொண்டு போகிறது. நம்ம நாம் சுயத்திலே இருக்கின்றோம். நாமே நாம் வாழ்ந்து விட்டால் போதும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றோம்.
அதெல்லாம் பிரியமானவனுடைய எங்கள் வாழ்க்கை. அவருடைய தகப்பனுடைய பாதங்கள் நன்மை செய்ய சுற்றி திரிந்தது. நன்மை செய்ய சுண்டிக்கு நம்முடைய கரங்கள் இந்த வேதாகம் இன்றைக்கு நன்மை செய்ய சுற்றி திரியுது. அவருடைய ஜீவன் உள்ள வார்த்தை இந்த சங்கம் வானொலிக்கு சங்கமித்துக் கொண்டிருக்கிறது. 110 நாடுகளை கடந்து நன்மை செய்ய சுற்றி திரிகிறது இந்த வார்த்தை. நம்முடைய வார்த்தை என்ன செய்கிறது? அவருடைய வார்த்தையை சுமக்கிற நாங்கள். அப்ப இங்க பாருங்க, முதல் செய்த வார்த்தை அவர் செய்தது விசாரிக்கின்றார். அந்த செவ்வைப்படுத்தலுக்கு விசாரிப்பு வேணும். ஏன் இது, ஏன் எதை செவ்வைப்படுத்தணும்? உடைந்த நொறுங்குண்ட கைவிடப்பட்ட கண்ணீரோடு இருக்கிறதான் செவ்வைப்படுத்த முடியும். அவர்களை தான் சரி செய்ய முடியும். நல்ல வசதியா இருக்கிறவனை என்ன செய்யலாம்? தட்டி எழுப்ப முடியுமா? அவன் எங்கிற வார்த்தையை கேட்கவே மாட்டான். எங்கிற வார்த்தையை புறம்பாக்கி போடுவார்கள். ஆனால் இப்படிப்பட்ட உள்ளங்களை, கைவிடப்பட்ட உள்ளங்களை, கண்ணீரோடு இருக்கிற உள்ளங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை நாங்க சொல்லும் பொழுது, சாரிக்கும் பொழுது அவருடைய ஆறுதலை நாங்க பங்கெடுக்கிறோம் மாத்திரமல்ல, அவர்களுக்காக நாங்க ஜெபிக்கலாம். அந்த ஆத்துமா ரட்சிப்புக்காக பாரப்படலாம். அந்த ஆத்துமா கர்த்தரிடத்தை சமூகத்தில் கொண்டு வர நாங்கள் அதை முயற்சி செய்யலாம். அப்ப முதலாவது எங்களுக்கு தேவை ஒரு செளி சுவைப்படுத்துறதுல முதலாவது விசாரிப்பு வேண்டும். அங்கே விசாரிக்கிறார். விசாரிக்க அதற்கு அவர்கள் மூன்றாவது வசனத்தை சொல்றார்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார். தீங்கை அனுபவிக்கிறார்கள். அந்த விசாரிப்பில் கிடைத்தது என்ன? தீங்கை அனுபவிக்கிறார்கள், நிந்தி அனுபவிக்கிறார், வேதனைகளை. எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது. அலங்கம் இருக்கிற இடமெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது, அக்கினியினால சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை, இன்னைக்கு எங்களுடைய சூழ்நிலை, எங்களுடைய அயலகத்து வாழ்க்கைய, பட்டணத்து ஜனங்கள், தேசத்து எப்படிப்பட்ட இன்றைக்கு எங்களுடைய சில பட்டணங்கள் எரிந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எப்படி விசாரிக்கின்றோம், எப்படி அக்கறை கொள்கிறோம், எப்படி கவனம் கண்ணோக்கி பார்க்கிறோம்? எங்களுக்கு அந்த விசாரிப்பு இருக்கிறதா? கண்ணோக்க பார்க்கம் இருக்கிறதா? தேவ சமூகத்துக்கு அந்த விண்ணப்பத்தின் கண்ணீரை ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்தி மன்றாடுதல் இருக்கின்றோமா? இங்கே நெகேமியா அப்படிப்பட்ட விசாரிப்பில பெற்றுக்கொள்றார் பதில. அங்கே இப்படிப்பட்ட சூழ்நிலையே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை மாற்றத்தான் அவர் தேவ சமூகத்தில அந்த நிலையை கொண்டு போகிறார். இன்றைக்கு விசாரிச்சவர் விசாரிப்பு காரணம் மாத்திரம் இருந்து விடவில்லை. நெகேமியா அதை முதலாவது தேவ சமூகத்தை கொண்டு போகிற, செழிப்பாக்கிற தேவனிடத்துல தான் கொண்டு போகிறார். இன்றைக்கு நாங்க விசாரிச்சதை என்ன செய்வோம்?
10 பேருக்கு போன் அடிச்சா சொல்லிடுவோம், இந்த சகோதரி இப்படி நடந்து விட்டா, இந்த சகோதரனுக்கு இப்படி, இந்த சகோதரி இப்படி. நீங்க ஜெபியுங்க, எல்லாம் கதையும் சொல்லிவிட்டு நான் கடைசியத்தை சொல்லுவோம், அவளுக்காக ஜெபியுங்க. ஏன் அப்படி சொல்லக்கூடாது? நாங்க ரகசியத்தை முதலாவது தேவனிடத்துல சொல்லுவோம். தேவனிடத்துல நாங்கள் பாரத்தை வைக்கணும். வைத்து விட்டு எங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இன்னாருக்காக நாங்கள் பாரப்பட்டு ஒருமனப்பட்டு ஜெபிப்போமா வாரீங்களான்னு சொல்லி அங்கே ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கும் போது தேவ சமூகத்துல இந்த ஆட்களுக்கு ஒத்தாசை கிடைக்கும். நாங்க மற்றவர்களுக்கு மற்றவருடைய காரியங்களை குறை சொல்லிய குற்றம் கண்டுபிடித்தோ அதை மற்றவர்களுக்கு சொல்றதாலே எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை முதலாவது தேவ சமூகத்துக்கு கொண்டு போக வேண்டும். இதை நெகேமியா செய்தார். அதுதான் அந்த வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. செய்தார். இந்த வார்த்தையில கேட்டபோது அவர் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து, நெகேமியா சும்மா இல்ல, அந்த கேட்ட அந்த வார்த்தையை தனக்குள்ள போட்டு அழுகிறார். சில நாளாய் துக்கித்து உபவாசித்து. பாருங்கள், ஒரு பிறருக்கு ஒரு ஆத்தும பாரம் என்ன செய்து உபவாசி. இன்றைக்கு நமக்கு ஒரு காரியம் வந்தா நாம உபவாசிப்போம். நாம உபவாசிச்சு தேவ சமூகத்துல என்ன செய்வோம்? போராடுவோம். இது தரையிலே என்று சொன்னா நான் இதை விட மாட்டேன். யாக்கோபு போல போராடி செபிக்கிறது நல்லது. போராட்டம் உள்ள ஜெபம் நிச்சயமா பலனை தரும். போராட்டம் ஜெபம் கண்டிப்பா ஆண்டவர் போராடி செபிக்க சொல்லுகிறார். ஆனா நான் நம்முடைய தேவையில தானே போராடுகிறோம். ஆனா மற்றவருடைய தேவைக்கு நாம போராடி செபித்து உபாசிக்கிறோம் என்று சொன்னா நிச்சயமா உங்களோட ஆவிக்குரிய வளர்ச்சி வளர்ச்சி தான், அது வளர்ச்சியே இல்லை. அப்ப செவ்வைப்படுத்துற வாழ்க்கையில அடுத்தது என்ன வேணும்னு சொன்னா ஆத்துமாவுக்கா பாரப்பட்டு சமூகத்துல நிற்கிறது, செழிப்பாக்குறது. முதலாவது விசாரிக்கிறது. அந்த விசாரிக்கிற மாத்திரம் ரெண்டாவது அடுத்த ஆண்டவர் சமூகத்துக்கு கொண்டு போறது, ஆண்டவர் சமூகத்துல முன்வைக்கிறது. அதைத்தான் இங்கே நெகேமியா அடுத்தது செய்கிறார். செழிப்பாக்குறார், செவ்வைப்படுத்துகிறார். எப்படியான செவ்வைப்படுத்து? சமூகத்துலதான் செவ்வைப்படுத்து. ஏன் நான் உனக்கு முன்னே கோணலான செவ்வையாக்குவேன் சொன்ன தேவனிடத்துல செவ்வைப்படுத்த முடியும் என்ற அந்த விசுவாசத்தோடு அங்கே செவ்வைப்படுத்த தேவ சமூகத்திலேயே ஒப்புவிக்கிறார். பரலோக தேவனை நோக்கி அவர் நோக்கி, அவர் நோக்கவில்லை, ஐபோனை நோக்கவில்லை, அடுத்தவனை நோக்கவில்லை. அவர் நோக்கினதெல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா பரலோக தேவனிடத்திலிருந்து ஒத்தாசையை நாடுகிறார். எப்படி நாடுகிறார் என்று சொன்னா முதலாவது தன்னுடைய பாவத்தை அறிக்கை பண்ணுகிறார். தான் தவறி விட்டேன், தான் இப்படி விசாரிக்க மறந்து விட்டேன், தானும் தகப்பன் வீட்டார் பாவம் செய்தோம், பாவ அறிக்கை பண்ணுகிறார். செவ்வாய்ப்படுத்த தேவனிடத்துல இந்த பாவை அறிக்கைப்பட்டது தன்னை தாழ்த்துறதுக்கு அர்ப்பணம், தன்னை தாழ்மைப்படுத்துகிறார், வெறுமையாக்குகிறார். இந்த நாம தான் பாவம் செய்துட்டோம்.
இன்னைக்கு சில பேருடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? அன்றைக்கு பரிசேயனும் ஆயக்காரனும் போய் எப்படி ஜெபித்தார்கள்? பரிசேயன் தசமபாகம் கொடுக்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், வாரத்துல இதை செய்கிறேன், ஆனால் இந்த ஆயக்காரனை போல இல்ல என்று ஜெபித்தார். ஆனால் அந்த பாவியான மனுஷன், நான் பாவியான மனுஷன் மேல் கிருபை ஆயிரும் என்று அவன் ஜெபித்தார். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. பாத்தீங்களா? இன்னைக்கு நம்மை தாழ்த்தது ஒரு சமூகத்துல மறக்கிறோம். உண்மையிலே எங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அது தேவை. நான் எவ்வளவுதான் அழைப்பிலே இருந்தாலும், எவ்வளவுதான் தீர்க்க தரிசன வசனங்கள் உரைத்தாலும், எவ்வளவுதான் ஆவியின் வரங்கள் எனக்குள்ள செயல்பட்டால், எல்லாமே அவரால் கொடுத்த கிருபையின் வரம். அவர் கொடுத்த கிருபையில் என்று அங்க வரங்கள் செயல்பட முடியாது. அந்த கிருபையால பெற்றுக்கொண்ட வரங்களை நாங்கள் எப்படி எங்களை வெறுமையாக்கி தாழ்த்தி இன்னமும் அறியணும் என்று இன்னும் அவரோட சமூகத்துல நிற்கின்றோமோ வெறுமையாய், அப்பொழுது நிரம்பி வழிகிற பாத்திரங்களை நிரப்புவார், பயன்படுத்துவார். அதிகமாக அதிக பிரயோஜனமுள்ள கனமுள்ள பாத்திரமாய் மாற்றுவார். அப்ப இங்க பாத்தீங்கன்னா அடுத்து அவர் செய்யறது பாவ அறிக்கை. என்ன செய்கிறார்? நானும் என் வீட்டாரும், நானும் என் தகப்பன் வீட்டாரும் நாம் பாவம் செய்தோம், நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். செய்த செயலை சொல்ல நாங்கள் கெட்டவர்களாய் நடந்தோம். நீர் உம்முடைய தாசனாய் மோசே கற்பித்த கற்பனைகளை, கட்டளைகளை, நியாயங்களை கை கொள்ளாமல் போனோம். இன்றைக்கு அவர் கொடுத்த அன்பு கட்டளைகளை நாங்கள் எவ்வளவுத்துக்கு கடைப்பிடிக்கின்றோம். உன்னை போல உன்னையானே நேசி என்று சொன்ன நேசிக்கிறோமா? நேசிக்கிறோமா? நேசிக்கிறவரே நேசிக்கிறோமா? நேசிக்கின்றவர்களை நேசித்துக் கொண்டிருக்கின்றோமா? அப்போ நாங்க நீங்க கொடுத்த கட்டளைக்கு நாங்க கீழ்ப்படியலப்பா. இதுதான் பிழை, இதுதான் பாவம் எங்கள் மேல வந்தது. அந்த பாவத்துக்கான காரணத்தை வெளிப்படுத்துறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் சுவைப்படுத்தினது முதலாவது தன்னைத்தானே சுவைப்படுத்துறார். முதலாவது நாம் சாரியாம இருந்துட்ட நானும் என் தகப்பன் விட்டாரும் பாவம் செய்து விட்டோம், உட கட்டளையில இருக்கிறேன். அப்ப அவர் தன்னை சுவைப்படுத்திட்டு இவர் சமூக தயவுக்காக கெஞ்சுகிறார். சுவைப்படுத்துறவனுக்கு செழிப்பு உண்டாக இதோட தயவு வேண்டும் என்பதை நமக்கு இங்கே கற்றுக் கொடுக்கின்றார். அவருடைய கிருபை வேண்டும். அந்த செழிப்பு உள்ள வாழ்வை காண கிருபை வேண்டும். அந்த கிருபை தான் தயவாக பாராட்டப்படுகிறது. நெகேமியா அங்கே சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் கட்டளையை மீறினால் நான் உங்களை ஜாதிகளுக்குள்ளே சிதறடிப்பேன் என்று தேவன் சொல்லி இருக்கிறார் மோசே கூடாக. நீங்கள் என்னிடத்து திரும்பி என் கற்பனையை கை கொண்டு அவைகளுபடி செய்வீர்களானால் உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடியாந்திரங்கள் இருந்தாலும் நான் அங்கிருந்து அவர்களை என்ன செய்வேன்? சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன். பூமியின் கடியாந்திரம் எந்த மூல முடுக்கில இருந்தாலும் அவளை தூக்கி எடுக்க என்னால் ஆகும் என்ற நான் சர்வ வல்லவர் என்பதை வெளிப்படும்.
கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு நாங்கள் எங்களை புகழ்ந்து போட்டு எங்களுடைய தேவையை சொல்லிவிட்டு நாங்கள் ஜெபித்துட்டு வருகிறோம். ஆனால் அவர் தேவன் எப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன், எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியும் என்பதை நாங்கள் அவரை உயர்த்த மறுக்கிறோமா? இன்னைக்கு செழிப்பாக்கணும் என்று சொன்னா அவர் செய்த செய்களை நாங்கள் விவரிக்க வேண்டும். எங்கள் துதியில வர வேண்டும். நாங்கள் அவரோடு உறவாடல வர வேண்டும். அதைத்தான் இங்க நெகேமியா சொல்லுகிறார். தேவனுடைய சமூகத்தை நின்று சொல்லுகிறார், நீர் இப்படியெல்லாம் செய்தீர், நீ கட்டியாந்திரம் இருந்தாலும் நீர் எடுத்துக்கொண்டு வருவீர். மோசேயினுடைய கட்டளை வார்த்தைகளை நினைத்தருளும் அப்பா, நீர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும். நீங்க எப்படி சொன்னீங்கப்பா, அடியனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும். நாங்க இன்னைக்கு வாக்குத்தத்தம் வருஷத்துல வாங்குவோம். சில பேர் மாதம் மாதம் வாங்குகின்றார்கள். அந்த முதல் தேதியிலேயே இருக்கும் வாக்குத்தத்தம் நாங்கள் எந்தோ தேதியிலே ஏதோ மாற்றும் வார்த்தையை இந்த வார்த்தையை அப்படியே விட்டு விட்டு வெறும் வார்த்தைகளை எண்ணி விட்டு நாங்கள் வந்துடுவோம். அந்த வார்த்தையுடைய பலனை அனுபவிக்க தவறுகிறோம். ஆனால் இங்கே நெகேமியா கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும்படியாக ஜெபிக்கின்றார். அப்ப இந்த செவ்வைப்படுத்துவனுடைய வழி அடுத்தது என்ன பாருங்கள். விசாரிக்கின்றார், பாவ அறிக்கை சமூகத்துக்கு கொண்டு போகிறார், சுமைப்படுத்துகிறார், பாவ அறிக்கை செய்துகிறார். அடுத்தது தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். அடுத்தது தனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அப்பா நீங்க நினைச்சிருக்க ஆண்டவர், நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், நீங்க எங்களை மறந்தா நாங்க எங்க போவோம் என்று சொல்லி ஒரு கவிஞர் அழகாக பாடுகிறார். அப்படியாக அங்கே நினைத்தரும் என்று இங்கே நெகேமியா சொல்லி என்ன செய்கிறார்? தேவனுடைய பலத்த கரத்தினால உங்களுடைய ஜனங்கள் இப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறார்கள் அப்பா, நீங்க அவர்களை மீட்டு தர வேண்டும் என்று அவர் அவர்களுக்காக பிரார்த்திக்கின்றார், ஜெபம் பண்ணுகின்றார். செவ்வைப்படுத்துடைய செவ்வைப்படுத்தப்பட்ட வழிகள் அடுத்த பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா தயவு கிடைக்கிறது. அந்த அர்த்தஸ்டா ராஜாவினுடைய பானத்தை கொடுக்கும் பொழுது அந்த துக்க முகத்தை காண்கின்றார். அவருடைய மனதின் துக்கத்தை அந்த ராஜா உணர்கின்றார், அறிகின்றார். அப்பொழுது அந்த ராஜாவை கேட்கிறார், ராஜா என்ன பார்த்து, நீ துக்கமா இருக்கிறது என்ன? பாத்தீங்களா, சமூகத்துல கொண்டு போய் பிரச்சனை சொன்னவனுக்கு தயவு எப்படிப்பட்ட கிருபையா கிடைக்குது பாத்தீங்களா? செழிப்புண்டாகிறது. என்னென்ன செழிப்புண்டாகிறது பாருங்கள். முதலாவது தயவு கிடைக்கிறது, அந்த காரியத்தை செய்யும்படியான தயவு கிடைக்கிறது, அனுமதி கிடைக்கிறது. அடுத்தது காரியங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் வாய்க்கப்படுகிறது. இதுதான் நெகேமியா கிடைத்த செழிப்பு. அங்கே பாத்தீங்கன்னு சொன்னா 2ஆம் அதிகாரத்துல அங்கே தயவு, நீ எத்தனை நாள் வருவாய் மீண்டும் என்று சொல்ல அவர் சொல்ற, இந்த காரியங்கள் இப்படியான காரியங்கள் நடந்து விட்டது.
இந்த காரியங்களை நாங்கள் செய்துட்டு வர எவ்வளவு நாள் எடுக்குமோ தெரியாது. ஆனால் நீங்க அனுமதி தர வேணும். இங்க அனுமதி கிடைக்கப்படுகிறது நெகேமியாவுக்கு. நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 2ஆம் அதிகாரத்தை முழுமையா வாசிங்கன்னா அந்த அதிகாரம் கிடைத்தது மாத்திரமில்ல, அவருக்கு வேண்டிய ஒத்தாசைகள், அவர் எங்கெல்லாம் என்னெல்லாம் தேவையோ அதை சரி செய்யன்னு சொல்லி அங்கே ஒத்தாசை கிடைக்கிறது. அதற்கான சரி செய்யக்கூடிய உபகரணங்கள், வேலையாட்கள் எல்லாவற்றையும் கடிதம் மூலமாய் அங்கே தயவுகளை கிடைக்க பண்ண செய்கின்றார் அந்த ராஜா. அடுத்தது கிடைக்க பண்ண மாத்திரமல்ல, அவர் அங்கே என்ன செய்யற அந்த ஜனங்க அதோட தேவன் கொடுத்த அந்த திட்டத்தை தன் மனதில வச்சுக்கொண்டே அவர் செயல்படுகிறார். அந்த செழிப்பை காணும் வரைக்கும் அவர் மற்ற இடத்துல சொல்லவே இல்லை, மற்ற இடத்துல தேவன் கொடுத்த திட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. செவைப்படுத்தும் செழிப்பை காணும் மட்டும் தேவன் கொடுத்த ரகசியம், தேவன் கொடுத்த தன்னோடு பேசுற பதில்களை மற்றொரு சொல்லல, அதை பகிர்ந்து கொடுக்க விரும்ப இல்ல, தன் மனதிலே வச்சுக்கொண்டு அவர் செயல்பட வழிகிட்டார் என்று நாங்கள் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கின்றேன். நான் சில மனுஷரை கூட்டிக் கொண்டு ராத்திரி எழுந்து அங்கே நகர் சோதனை செய்யறதுக்கு புறப்படுறார். ஆனாலும் எருசலேமுக்கு செய்யும்படி என் தேவன் என் மனதிலே வைத்ததை நான் ஒருவருக்கு அறிவிக்கவில்லை. வேறு மிருகமும் என்னோடு இருந்ததில்லை. பாத்தீங்களா? இதுதான் தேவ ரகசியம். தேவ வெளிப்படும் முட்டும், இந்த திட்டம், தேவ சித்தமும் உங்கள் வாழ்க்கை நிறைவேறும் மட்டும் நாங்கள் எப்படியா காத்துக்கொள்வோம், அந்த செழிப்பை பெற்றுக்கொள்ளும் மட்டும் நாங்கள் எப்படி எம்மை சுவைப்படுத்தி வாழ்கின்றோம். இது உண்மையிலேயே சுவைப்படுத்தலுக்குள்ள வேண்டும். அம்மை சுவைப்படுத்தி அடுத்தது வெளியரங்கமான அடையாளமா வெளிப்படுத்தும் வரைக்கும் நாங்கள் தேவ சமூகத்துல பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். தேவன் கொடுத்த திட்டத்தை நாங்கள் பாதுகாக்கின்றோமா? இல்ல நாங்கள் போன் அடித்து மற்றவங்கள் தெரிந்த நேசிக்கிற எல்லாருக்கும் சொல்லி இப்படி இப்படி தேவன் எனக்கு வெளிப்படுத்தி இப்படி இப்படி காரியம் இப்படி இருக்கான்னு சொல்லி அவிசுவாச எண்ணங்கள் எழும்பும்படியான கிரியைகளை, அந்த காரியங்கள் தடை செய்யும்படியான காரியங்கள் எழும்பும்படியா நாங்கள் சொல்லி விடுகிறோம். இல்லை பிரியமான, உங்களை குறிச்சும் என்ன குறிச்சும் ஆனா இது ஒரு அனாதி திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த தீர்மான திட்டங்கள், கொடுத்த வாக்கு தத்தங்கள் நிறைவேறும் மட்டும் நாங்களும் அவருமாக எங்கள் உறவில வேறு யாரும் மூன்றாவது நபருக்கு இடமில்லாத அந்த உறவின் நெருக்கத்துல நெருங்கி போய் நாங்கள் அதை செழிப்பாக்குவி ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கத்தான் என்னை உங்களை அழைச்சிருக்கிறார். அதுக்காகவே அந்த அழைப்பின் திட்டத்துக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நாமும் ஈடுபட வேண்டும். நாமும் தேவனும் அந்த உறவில் இணைய வேண்டும், ஐக்கியப்பட வேண்டும், ஒருமனப்படணும், ஒருமப்பட வேண்டும். இதுக்கு வாக்குத்தத்தம் அவருடைய வார்த்தையை மேலோங்க வேண்டும். நம்முடைய மாம்ச பலவீனம், மாம்ச பேச்சு கிட்டமே இல்லை. அதனால நெகேமியா 52 நாட்களுக்கு அந்த அலங்கத்தை கட்டி எவர்கள் சிறையிருப்பில் இருந்த அவளை மீட்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தார்.
இதுதான் நெகேமியா புஸ்தகம் நமக்கு கற்றுக் கொடுத்தது. அப்படியாக சுவைப்படுத்தி நாங்கள் செழிப்பை காணுவோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவார். ஜெபிப்போமா? எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். கேட்டவர்களையும் அடியாளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீங்கள் எங்களை குறித்தான திட்டங்கள், எங்களுடைய குறித்தான வாக்குத்தத்தங்கள் அப்பா, உம்முடைய தேவ ரகசியங்களை நாங்கள் மற்றவர்களுக்குள்ள பகிர்ந்து கொள்ள மாமிச பலவீனம் மேற்கொண்டு தடுத்து விடாதபடி தேவ திட்டத்துக்கும் தேவ சித்தத்துக்கு நாங்கள் அர்ப்பணித்தவர்களாய் அப்பா தகப்பனே எங்களை சுவைப்படுத்தி கொண்டு அப்பா எங்களுக்குரிய காரியங்கள் ஒருவேளை மற்றவள சிறையிருப்புக்குள்ள கண்ணீருக்குள்ள மற்றோட வார்த்தையின் சொற்களால் ஒருவேளை சுட்டப்பட்டு அதை செயலற்று போய் இடிந்து போய் கிடக்கலாம் சில ஊழிய பாதைகள்ல. ஆனால் நீர் எல்லாவற்றையும் சுவைப்படுத்தி எங்களை செழிப்பை காண வல்லவராயிருக்கிறீர் அப்பா. உம்மிடத்துல நாங்கள் அர்ப்பணித்து ஐயா அதை காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் உம்முடைய நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உறுதியை பெற்றுக்கொண்டு உமக்கும் உமக்கும் உள்ள உறவை நெருக்கப்படுத்தி நெருங்கி வந்து உறவாடி பெற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக. கற்றுக் கொடுத்த பாடத்துங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. நீர் அப்படியா செய்ய போற கிருபைக்காய் நன்றி செலுத்துறேன் தகப்பனே. தொடர்ந்து உங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த அருமையான பொழுது தந்த கிருபைக்காய் நன்றி. கிருபையாய் கற்றுக் கொடுத்த பாடத்துக்காய் நன்றி தகப்பனே. இயேசுவின் மாறாத நாமத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபம் கட்டி நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், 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 ஆமேன். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் இணைந்தோம். சரியா டொரண்டோ நேரம் 9:57.